Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel first choice kavikannan. இந்த vlog அம்மா ஊரில் எடுத்தது தான். அம்மா ஊரில் திருவிழான்ட்டு 3 நாள் ஸ்டே பண்ணியிருந்தேன். அங்கே ஷூட் பண்ண வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணின்னு இருக்கேன். இந்த சீசனாலே பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயும் திருவிழா வந்து ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். அதே மாதிரி தான் எப்போவுமே அம்மா வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன்னாலே ஒரு ஸ்பெஷல் இல்லையா? அதே மாதிரி தான் நாங்கள் வந்து போய் 3 டேஸ் ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கே எப்போவுமே பார்த்திங்கன்னா ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த 3 நாள் தான் வந்து திருவிழா வைப்பாங்க. டேட்ஸ் வந்து மாற்றி வைப்பாங்க. ஆனால் அந்த கிழமை மட்டும் மாற்றவே மாட்டாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து கூழ் ஊற்றுவாங்க, சனிக்கிழமை தேரி சிக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை நார்மலாக மஞ்சள் தண்ணி ஆடுறது, அந்த மாதிரி இருக்கும். இந்த 3 நாளுமே அவ்வளோ விசேஷமாக இருக்கும். மோஹித் வந்து முன்னாடியே அம்மா அவங்களோட போயிட்டு இருந்தான். நாங்கள் வந்து லேட்டாக தான் போனோம். மௌரிஷாக்கு வந்து காலேஜெல்லாம் முடிச்சுட்டு போனோம். நாங்கள் போகிறதுக்குள்ளே பசங்க எல்லாரும் வெயிட்டிங். போய் பசங்களை எல்லாரையும் பார்த்துட்டு எல்லார்கிட்டயும் பேசிட்டு சாயங்காலம் வந்து விளக்கேற்றிருந்தாங்க. கையெடுத்து கும்பிட்டுட்டு நம்ம ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கே போனாலும் நான் பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, அம்மா வீட்டுக்கு போனால் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்ப்பா, நான் வந்து ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்ட்டு. ஆனால் எனக்கு அது பிடிக்காது. நாம் என்றைக்கோ ஒரு நாள் தான் போகிறோம் இல்லையா, நாம் போகும்போது அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்தோன்னா அவங்களும் வந்து பொண்ணு எப்போ வருவான்னு காத்துன்னு இருப்பாங்க இல்லையா. ஐயோ என் பொண்ணு வந்தால் எல்லா வேலையும் அவளே செஞ்சுப்பாப்பா அந்த ஒரு வார்த்தை சொல்லும் போதே நமக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கும் இல்லையா. அந்த ஒரு சின்ன நப்பாசை தான். அதனால எப்போ போனாலும் நான் வந்து அம்மாவுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னு தான் நினைப்பேன். அதனால எல்லா வேலையும் செய்வேன். இதுதான் செய்வேன் அதுதான் செய்வேன்ட்டுலாம் கிடையாது. எல்லாருமே ஷேர் பண்ணியிருந்தா செஞ்சுப்போம். தம்பி பொண்டாட்டி அம்மா எல்லாரும். அதுலேயே கொஞ்சம் கிச்சன் பங்களிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். டின்னருக்கு வந்து சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு சட்னி செஞ்சுருந்தேன். மத்தியானம் வச்ச குழம்பு ரசம் சாதம் சூடாக வச்சுக்கணும். குழம்பு ரசம் எல்லாமே மத்தியானம் வச்சதே இருந்துச்சு. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா எங்கள் வீடு, பெரியப்பா வீடு, இந்த மாதிரி வரிசையாக 3 பெரியப்பா வீடுமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். அதனால கிரேவி செஞ்சுட்டு சப்பாத்தியை வந்து காத்தோட்டமாக வெளில சுட்டுக்கலான்ட்டு வெளில உக்காந்து தான் சுட்டோம். அதுக்கப்புறமா பாருங்கள், ஒரு இடத்துல சப்பாத்தி சுடுறது, ஒரு இடத்துல பரிமாறுறது, இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால ஊருக்கு போனால் ஒரு பெருசாக வேலை செஞ்ச ஒரு ஃபீலே இருக்காது. அதுவும் நம்ம சொந்த பந்தம் எல்லாத்தையும் பார்த்த பிறகு நமக்கு அந்த வேலை செய்கிற டென்ஷனும் இருக்காது, அந்த அலுப்புமே தெரியாது. அதனால ஜாலியாக எல்லாரோட பேசின்னு வேலை செய்கிறதே வந்து ஒரு நல்ல ஒரு ஜாலியாக இருக்கும். 2 பேட்ச் சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா சப்பாத்தி பத்தலன்ட்டு மறுபடியும் நானும் எங்கள் அக்காவும் உட்காந்து சப்பாத்தி சுட்டுன்னு இருக்கிறோம். நாங்கள் சுட்டு கொடுத்தா இவங்களும் சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்ட பிறகு பார்த்திங்கன்னா எல்லா சாமானும் ஒன்றா போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வெளில பசங்க ஆடின்னு இருந்தாங்களா அங்கே போயிட்டோம். அதாவது ஊருக்குன்னு போயிட்டோன்னா இப்போ ஜாகாவும் பெருசு இல்லையா, அதனால எத்தனை பேர் இருந்தாலும் டென்ஷன் இருக்கிறது இல்லை. அதே மாதிரி வேலையும் அவ்வளோதான். வெளியில் போட்டுன்னு எல்லா வேலையும் செய்கிறதுனால வேலை செய்கிற டைம் இதுவும் அலுப்புமே தெரியறதில்ல. சாமான் எல்லாமே கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நைட் ஆச்சுன்னா கோலம் போட வந்துடுவோம். அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி எங்கள் வீட்லேயும் பெரியம்மா வீட்லேயும் மாற்றி மாற்றி கோலம் போட்டு அதுக்கப்புறமா பசங்க வந்து கபடி ஆடின்னு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து கிரிக்கெட் ஆடின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இருட்டில் போய் பாலை தேட முடியாதுன்றதுக்காக கபடி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட கொஞ்ச நேரம் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணின்னு இருந்தேன். நம்ம ஊர் திருவிழான்னாலே பார்த்திங்கன்னா நம்ம சாமி பார்க்குறது ஒரு சந்தோஷம். அதை விட சந்தோஷம்னு பார்த்திங்கன்னா எல்லா சொந்தக்காரங்களும் ஒன்றா வந்து சேருவாங்க. அப்போது எல்லாரையுமே ஒரே இடத்துல பார்க்குறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மெயினாக பார்த்திங்கன்னா அந்த ஊரில் பிறந்த பொண்ணுங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து போய் பார்க்க முடியாது இல்லையா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷம்னா தான் அந்த ஊரில் இருக்கிற பொண்ணுங்க எல்லாருமே அசம்பிள் ஆவாங்க. அப்போது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மூலையில் இருப்பாங்களா, எல்லாரும் வந்திருக்கும் போது நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கியான்னு கேட்டுன்னு அந்த பேசுறது அந்த ஒரு ஃபீலே தனி தான். நம்ம ஏதோ ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ சில இடத்துக்கெல்லாம் போனால் நமக்கு யாருன்னே தெரியாது இல்லையா? அந்த இடத்துல போயிட்டு நமக்கு அந்த அளவுக்கு வைப் பண்ண முடியாது. அதே நம்ம அம்மா ஊருன்னா சின்ன வயசுலேருந்து போயிட்டு வர இடம் இல்லை. அதனால எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். எல்லார்கிட்டயும் பேசுறது, அவங்களோட அரட்டை அடிக்கிறதும் ஜாலியாக டைம்ஸ் போனதே தெரியல. அன்றைக்கி நைட் வந்து இப்படி தான் போச்சு. கபடி ஆடின்னு இருந்தாங்க. நானும் எங்கள் அண்ணா எங்கள் அத்தை எல்லாருமே உக்காந்து அதை வேடிக்கை பார்த்துன்னு இருந்தோம். சானுவை கேட்டுன்னு இருந்தேன், போலியா சானுன்னு சொன்னால், இல்லை அத்தை என்னை கூப்பிட்டு வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணின்னு உக்காந்துருந்தா. சரி நடுவில் போனால் எங்கே கீழே வீந்துடுவாளோன்றதுக்காக நாங்களும் அப்படியே பேசின்னு உட்கார வச்சுருந்தோம். வீட்டு முன்னாடியே பார்த்திங்கன்னா கணேச கோயில் தான் இருக்குது. அந்த கோயில் முன்னாடி தான் வந்து ஆடின்னு இருக்காங்க. நல்லா ஜாலியாக இந்த மாதிரி ஆடிட்டு அன்றைக்கி டே வந்து அப்படியே போச்சு. இது பார்த்திங்கன்னா சாட்டர்டே காலையில் எடுத்தது. காலையில் பார்த்திங்கன்னா 5 மணிக்கிழமை முழிப்பு வந்துடுச்சு. நானும் தம்பி பொண்டாட்டி ஏஞ்சிட்டோம். ஏஞ்சி குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தராக ஏஞ்சி வந்துட்டாங்க. ஊருங்களை பார்த்திங்கன்னா அது ஒன்று தான். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா 7 மணி ஆனால் கூட ஆறாமல் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலாம். ஆனால் ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கோழி, ஒரு பக்கம் மனுஷங்க, எல்லாம் பேசுறது, தண்ணி வெளில வந்து தண்ணி போடுறது, கோலம் போடுறதுக்கு, அந்த மாதிரி ரொம்பவே இதுவாக தான் இருக்கும். நம்ம படுத்திருந்தா கூட நமக்கே ஒரு மாதிரி இருக்கும், என்னடா இது ரோட்டில் இத்தனை பேர் உலாத்துறாங்க, நம்ம இப்படி தூங்குறோமேன்ற மாதிரி இருக்கும். அதனால காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்து ஃபஸ்ட்டு வேலை பூஜை முடிச்சுட்டேன். எங்கே போனாலும் நம்ம பூஜையை விட மாட்டோம் இல்லையா? அதனால காலையில் ஃபஸ்ட்டு பூஜையை முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். தம்பி பொண்டாட்டி பிரேக்ஃபாஸ்ட் வேலையை செஞ்சாங்க. நான் பூஜையை முடிச்சுட்டு 1-2 வேலை செஞ்சு கொடுத்தேன். அம்மா பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா மத்தியானமாக தான் பொங்கல் எடுத்துன்னு போகணும். அதனால அந்த குடியும் எடுத்து வச்சுட்டு காலையில் பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. காலையில் பம்பை அடிச்சுன்னு வருவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம கூழ் இதுவை வந்து எடுத்துன்னு போகணும். அதனால அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து எடுக்க மறந்துட்டேன். பொங்கல் அதுக்கப்புறமா சட்னி சாம்பார் தான் செஞ்சுருந்தோம். பிரேக்ஃபாஸ்ட் வேலை எல்லாமே முடிச்சுட்டு மத்தியானத்துக்கு மாங்காய் சாதம் சூடாக தாளிக்கலான்றதுக்காக சாதம் வந்து வெடித்து ஆற வச்சு வச்சுட்டு மாங்காவையும் துருவி வச்சுட்டோம். தாளிக்கிறது எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா சாம்பார் ரசம் எல்லாமே வந்து முடிச்சிட்டோம். ஏன்னா வெயிலில் வந்து அப்புறமா செய்யலான்னு சொன்னால் அந்த வேலையை அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆயின்னு போகிற மாதிரியே இருக்கும். அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா காலையிலேயே எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு மாங்காய் சாதத்தை மட்டும் கலரி வச்சுட்டோம். சூடாக வந்து மத்தியானம் கூழ் ஊற்றிட்டு வந்த பிறகு கூழ் கொஞ்சம் குடிக்கிறதுனால அப்போ சூடாக தாளிச்சிக்கலான்றதுக்காக பெசரி வச்சுட்டோம். அதுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா கணேச கோயிலில் எப்போவுமே வந்து மாலை போட்டு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு வருவேன். அதனால ஃபஸ்ட்டு வேலையாக போயிட்டு கிச்சன் வேலை எல்லாமே முடிஞ்ச பிறகு போய் கணபதி கோயிலில் தான் போய் பூஜை பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 11 மணிக்கு அப்படி தான் வந்து சிறுசு எடுத்துன்னு வந்தாங்க. சிறுசில் அந்த பூ இதை வந்து எடுத்துன்னு வந்தாங்க. அவள் அதை எடுத்துன்னு வரும்போது தான் நம்ம வந்து கூழ் எடுத்துன்னு போகணும். அதனால அறிகுறிக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரவுண்ட் வந்து போயிடுவாங்க. ரிட்டர்ன் போகும்போது நாம் அவங்களோட ஜாயின் ஆகிக்கணும். அப்படி தான் வந்து இப்போ போயின்னு இருக்காங்க. எங்கள் மாமா தான் வந்து பூஜை பண்ணின்னு இருக்கிறது. அவருக்கு பூஜை பண்ணுறதுக்கு விட்டால் ஒரு நாளெல்லாம் பண்ணுவார். அந்த அளவுக்கு பார்க்க அழகாக இருக்கும். எப்போவுமே நாம் செய்கிறத விட யாராவது பூஜை செய்கிறது நம்ம பார்க்கும்போது அவ்வளோ ரசிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் ரொம்ப பொறுமையாக பூஜை பண்ணுவார். அதை தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணேன். இப்போ ரிட்டர்ன் வருது பாருங்க, கரகம்னு சொல்லுவாங்க இல்லையா, கரகம் மறந்துட்டேன். கரகம் எடுத்துன்னு ரிட்டர்ன் வராங்க. இப்போ ரிட்டர்ன் வரும்போது அவங்கவுங்க வீட்டு முன்னாடி நிற்க வச்சுட்டு வரும்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்க கூழ் எடுத்துன்னு வெளில வருவாங்க. இந்த மாதிரி பாருங்க, ரேகா கூட எடுத்துன்னு போகிறாங்க. இப்படி தான் வந்து வீட்டு வீட்டுக்கும் வந்து இப்படி கூட்டின்னு போவாங்க. இங்கேருந்து நேராக கோயில்கிட்ட போயிட்டு கூழ் ஊத்துறது தான். இந்த வாட்டி செம வெயில்ன்றதுனால முன்னாடியே ஒரு தண்ணி கேனில் தண்ணி விட்டுனே போனாங்க. அதனால கொஞ்சம் எடுத்துன்னு போகிறவங்களுக்கு கொஞ்சம் சேஃபாக இருந்துச்சு. இருந்தாலும் இன்னும் வெயில் அடிக்குதுன்னா சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ இடி மின்னலோடு இருக்குது. ஆனால் மழை வந்து பெய்யல, கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு அவ்வளோதான். ஆனால் காலையில் அவ்வளோ வெயிலாக இருந்துச்சு. சாமி கோயிலில் போய் கூழ் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சாமியை வர வைப்பாங்க. இப்படி மேளம் அடித்து சாமியை வர வச்சு நாங்கள் எங்கள் பூஜை உங்களுக்கு உத்தரவா உங்களுக்கு சமாதானமான்ற மாதிரி கேட்பாங்க. அவங்க எங்களுக்கு திருப்தி தான் சொன்ன பிறகு கூழ் ஊற்றி கூழை எடுத்து அவங்க கையில் கொடுப்பாங்க. அம்மா வந்து அந்த கூழை குடிச்சிட்ட பிறகு தான் நாம் எல்லாருமே எடுத்து குடிக்கணும். அதெல்லாம் வந்து கேப்சர் பண்ணவே மறந்துட்டேன். ஏன்னா இது ரொம்ப நேரம், ஒரு 2 மணி நேரம் ப்ராசஸ் இது நடந்துச்சா, அதுக்குள்ளேயே நாங்கள் எல்லாருமே டயர்ட் ஆகிட்டு இருந்தோம். கடைசியில் அம்மா எப்போ உத்தரவு கொடுக்கும், நாம் எப்போ கூழை குடிச்சிட்டு வீட்டுக்கு போகலான்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் அதெல்லாம் கேப்சர் பண்ண முடியல.
சந்தோஷமா வந்துக்கிற போறது சம்மதமா?
சம்மதம்ங்க.
நீ என்ன வருவாங்களா சாமி? கொஞ்சம். ஆ, சரி.
போய் இட்டுன்னு வருவாங்க, வருவாங்கன்னு எங்க தூங்கி இருக்கிறாங்களா?
நாம அங்க
ஐயா,
இப்ப கரெக்டா சொல்லு.
கூழ் எல்லாமே குடிச்சிட்டு அங்கேருந்து வந்த பிறகு பார்த்திங்கன்னா லஞ்சு சாப்பிட்டுட்டோம். லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நுங்கு தான் வந்து வெட்டி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டோம். அதை சாப்பிட்ட உடனே பார்த்திங்கன்னா டீ டைம் ஆயிடுச்சு. 4 மணிக்கு பார்த்திங்கன்னா மறுபடியுமே நம்ம பொங்கல் எடுத்துன்னு போகிற டைம் வந்துடுச்சு. மேலே எல்லாம் வந்து அடிச்சுன்னு போனாங்க. அப்போவும் வந்து ரேகா தான் எடுத்துன்னு போவாங்க. எப்போவுமே வந்து அந்த டிபார்ட்மெண்ட் நான் போகவே மாட்டேன், ரேகா தான் பண்ணுவாங்க.
நாங்கள் வரதுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா பொங்கல் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. பொங்கலை வச்சுட்டு பூஜைக்காக எல்லாருமே வெயிட் பண்ணியிருந்தாங்க. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெளியில் எல்லாமே பழைய கோயில் ஒன்று சின்னதாக இருக்குது. அந்த கோயிலில் எல்லாம் பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த கோயிலில் வந்து பூஜை பண்ணுவாங்க. அதுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணின்னு இருக்காங்க. இந்த கோயிலில் இருந்து தான் சாமி எடுத்துன்னு போயிட்டு நம்ம வந்து ஊருக்குள்ளே திருவிழா கொண்டாடிட்டு மறுபடியும் இந்த கோயிலே எடுத்துன்னு வந்து வச்சிடுவோம். அதுதான் நீங்கள் சைடில் பார்க்கும்போது தெரியும். இப்போ பாருங்கள், இந்த உற்சவர், அதுக்கப்புறமா சாமியை எல்லாருமே நம்ம ஊரில் இருக்கிற ஆம்பளை பசங்க, பெரியவங்க எல்லாருமே தலை மேலே தூக்கி தான் வந்து எடுத்துன்னு போவோம். எந்த வண்டிலையும் வச்சு போக மாட்டோம். இதுதான் ஒரு பெரிய ஃபெஸ்டிவலாகவே இருக்கும். ஏன்னா சாமியை எடுத்துன்னு போகும்போது பின்னாடி எல்லாருமே வருவாங்க. அங்கங்கே நிற்க வச்சு பூஜைக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, இப்போ ஊரில் இருக்கிற பசங்க, அதுக்கப்புறமா பெரியவங்க எல்லாருமே சாமி எடுத்துன்னு போகிறாங்க. நடுவில் நடுவில் மாற்றிப்பாங்க. எல்லாருமே மாற்றி மாற்றி எடுத்துன்னு போவாங்க. இந்த ப்ரோசஸ் ஸ்டார்ட் பண்ணி ஊருக்குள்ளே போய் ரீச் ஆகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 3 ஹார்ஸ் ஆகுது ஆகிடும். ஏன்னா அங்கங்கே நிற்க வச்சு பூஜை பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து சேரதுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு. அந்நேரத்துக்கு வந்த உடனே வந்து ஊருக்குள்ளே அன்னதானம் ரெடியாக இருந்துச்சு. ஏன்னா யாருமே வீட்டுக்குள்ளே போய் சாப்பாடு செய்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடக்கூடாது, எல்லாரும் சாமி பார்க்க வரணுன்றதுக்காக அங்கேயே சாப்பாடும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தேர் கிளம்புறது பார்த்திங்கன்னா ஒரு 10:30 ஆயிடுச்சு. சாமி எடுத்துன்னு வந்து தேரில் வச்சுட்டு இப்போ தான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பூஜை வந்து ஊர்க்காரங்க கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா அம்மா அவங்க தான் செகண்ட் பூஜை வந்து கொடுப்பாங்க. பூஜையை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தேர் வந்து இழுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா அவங்க பார்த்திங்கன்னா செகண்ட் பூஜையே கொடுத்துடுவாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா ஊர் சுற்றிட்டு மறுபடியும் வீட்டுக்கிட்ட வரும்போது அப்போ தான் வந்து கொடுப்போம். நாங்கள் கொடுக்குறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா 5 மணி 6 மணி அப்படி ஆகிடும். அதனால அம்மா அவங்க ஃபஸ்ட்டு கொடுத்துடுவாங்க. பிரசாதம் எல்லாம் கொடுத்து பூஜை கொடுத்ததுமே எங்கள் பூஜையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்களும் அந்த பேண்ட் செட்டோட அதுக்கப்புறமா தேர் இழுக்கிறது, பசங்க தேர் ஃபுல் நைட் பார்த்திங்கன்னா தேர் கூடவே இருந்தாங்க. இதெல்லாம் வந்து எப்போவுமே கிடைக்காது இல்லையா, அதனால ஜாலியாக விட்டுடுவோம். பசங்களை கூட நல்லா ஜாலியாக தேர் கூடவே போயிட்டு வருவாங்க. இன்னொன்று, ஊர் ரொம்ப சின்னதுன்றதுனால ஒரு பயம்ன்றது இருக்காது. அண்ணா எல்லாருமே கூட இருப்பாங்க. அதனால பசங்களும் தேரோடவே ஜாலியாக போயிட்டு காலையில் தான் திரும்பியே வருவாங்க.
ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வரதுக்குள்ளே 6 மணியே ஆயிடுச்சு. இந்த வாட்டி வீட்டுக்கிட்ட வரும்போது தான் வந்து பூஜைக்கே கொடுப்போம். இங்கே வந்து பூஜை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தேரை இழுத்து பிள்ளையார் கோயில்கிட்ட மறுபடியும் நிற்க வச்சிடுவோம். அதுக்கப்புறமா வெள்ளை துணியை கட்டிட்டு மறுபடியும் கொண்டு போகும்போது தான் மஞ்சள் தண்ணி விளையாடுவோம். 3 நாள் திருவிழா வந்து 3 நாளுமே அவ்வளோ இதுவாக இருக்கும். கடைசியில் மஞ்சள் தண்ணிக்காக தான் பசங்க வெயிட் பண்ணின்னு இருப்பாங்க. பசங்களோட மூஞ்சி பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன், ரொம்பவே டயர்டாயிட்டு இருக்காங்க. எல்லா தூக்கத்தில் அப்படியே விட்டால் போதுன்ற மாதிரி இருப்பாங்க. இருந்தாலும் போய் தூங்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கன்னாலும் அந்த ரெஸ்ட் எடுக்கணுன்றதே அவங்களுக்கு தோணாது. அந்த அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. காலையில் இதெல்லாமே முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பசங்களோட பசங்க பேசின்னு இருந்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு மறுபடியுமே எங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீட்டுக்கிட்ட வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 மாலையே சாமிக்கு போயிடும். நான் கொடுப்பேன், அதுக்கப்புறமா அத்தை மாமா கொடுப்பாங்க. அதனால நம்ம வீட்டுக்கிட்ட கொஞ்ச நேரம் நின்றுட்டு பூஜை எல்லாம் முடித்த பிறகு தான் சாமி கிளம்பும். பூஜை எல்லாம் முடிஞ்ச பிறகு பாருங்கள், கோயில்கிட்ட நிற்க வச்சுட்டு வெள்ளை துணியை போட்டு இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து மஞ்சள் தண்ணி ஆட ஆரம்பிச்சிடுவோம். இதுதான் வந்து ஒரு ப்ராசஸ். சாமி வந்து நிலையில நின்ன பிறகு அதுக்கப்புறமா மஞ்சள் தண்ணியை விளையாடுறது. இந்த மஞ்சள் தண்ணியை விளையாடின பிறகு சாமியை கொண்டு போய் மறுபடியும் அந்த கோயிலையே வச்சிடுவாங்க. இப்படி தான் வந்து 3 நாள் திருவிழா வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணோம். எல்லா குட்டீஸுமே அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அவங்களோட நாங்களுமே குட்டீஸ் ஆகிட்டோம். அம்மா வீட்டுக்கு போனாலே நமக்கு ஸ்பெஷல் தானே. எவ்வளோ வேலை செஞ்சாலும் அந்த ஒரு என்ஜாய்மெண்ட்ன்றது இருக்கும். அதுவும் நான் ஒரு அத்தைன்றதுனால எல்லாரும் சேர்ந்து என்னை வச்சு செஞ்சாங்க.
இப்படி தான் என்னோட திருவிழா வந்து போச்சு. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இதோட உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கான கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் ஊர் திருவிழாக்கு போனீங்களா, நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்றதும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then, it's bye from Kavitha Kannan. Thank you.
Sharvika.
ఏయ్, నువ్వు కాటన్ పెట్టుకున్నావా? కాటన్ పెట్టుకున్నావా? ఎట్లా బస్సు మిస్ అయిపోయినా.
సాన్వి, సాన్వి.